வணக்கம், என் பேர் ஆர்த்தி ரகுராம், ஃபவுண்டர் ஆஃப் deyga. நான் பிறந்ததெல்லாம் கோயம்புத்தூர். மேரேஜ் ஆகி வந்தது ஈரோடு. நான் தேகான்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன் என்னோட ஸ்கின் தான். சின்னதுலேருந்தே வந்து எனக்கு எப்போவுமே ஆக்னி இருந்திருக்கு, ஸ்கின் சென்சிட்டிவிட்டி இருந்திருக்கு. என் ஸ்கின்ல ஆக்னி இல்லாமல் ஒரு நாள் கூட எனக்கு ஞாபகமே இல்லை. ரொம்ப இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணியிருக்கேன். நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்திருக்கேன், டெர்மட்டாலஜிஸ்ட் பார்த்துருக்கேன். பட் எனக்கு எதுவுமே ஒர்க் ஆனதே இல்லை. நான் in fact I lost my hope. இது ஒன்றும் சரியாகாது, நம்ம ஆக்னியோடையே தான் லைஃப் லாங் இருப்போம்னு நினச்சேன். ஆக்னி ஒரு பெரிய இஷ்யூ இல்லை, ஆனால் அந்த சின்ன ஏஜில் வந்துட்டு அது எனக்கு ஒரு இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணேன். But now I feel very proud. ஏன்னா என்னோட கான்ஃபிடென்ஸையும் நான் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். அண்ட் ஆல்சோ தேகாங்கிற ஒரு பிராண்டையும் உருவாக்கியிருக்கேன். ஸோ அதுக்கு என் ஸ்கின்னே ஒரு காரணமாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. என் ஃபேமிலியில் வந்து நான், அப்பா, அம்மா, என் சிஸ்டர், அவ்வளோதான். ரொம்ப சின்ன ஒரு வேர்ல்டு தான். Very conservative family. அப்பா வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அம்மா is a home maker. அப்பா அம்மா ரெண்டு பேர்த்துமே பொறுத்த வரைக்கும் கேர்ள் சில்ட்ரன் ரொம்ப பத்திரமா இருக்கணும், எந்த கஷ்டமும் படக்கூடாது, அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறது அவங்களோட அல்டிமேட் கோலாகவே இருந்துச்சு. லிட்டரலி வந்து ஒரு ஃப்ரூட் ஸ்டால் போனால் கூட அப்பா தான் எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. I don't know anything. School school விட்டா வீடு, அதே மாதிரி காலேஜ், காலேஜ் விட்டா வீடு. ஹாஸ்டல் இருந்தப்ப கூட அப்பா தான் வந்து பிக்கப் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பெரிய எக்ஸ்போஷரே இல்லாமல் தான் இருந்தேன் பிஃபோர் மேரேஜ். இன் பிஸ்னஸ் எனக்கு வந்துட்டு அப்பா தான் ஒரு பெரிய inspiration. He started business from scratch. அப்பா தான் எல்லாமே பண்ணாங்க. அப்பா வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் மெஷினரி மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க, ஆர்த்தி கம்ப்ரஸருங்கிற நேம்ல. No background, not even a piece of land கூட அப்பாக்கு இல்லை. ஒரு பிடி ஒரு பிடி மண்ணு கூட அப்பாவுக்கு சொந்தமானதா இல்லை. அப்பாவே தான் he created everything. Everything that I own today belongs to my father. என் எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் ஒரு ஒரு தனி மனிதனால இவ்வளோ பெரிய இது உருவாக்க முடியும் அப்படின்னா it's something that I can also do. So as we grow up தான் வந்து எனக்கு தெரியும் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்பா எப்பவுமே சொல்கிற ஒரு விஷயம், தங்கம் எதை பண்ணினாலும் நேர்மையாக பண்ண, அதை வந்து நிதானமாக பண்ண, நம்ம பண்ணுற ஒரு விஷயத்துல நியாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சின்னதுலேருந்து அப்பா சொல்கிற ஒரு விஷயம். அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு motive starting business. Twenty one இயர்ஸில் எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஆஃப்டர் my UG எனக்கு உடனே வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. மேரேஜ் ஆனதுக்கப்புறமா டூ இயர்ஸ் ரெசிடென்ஷியல் காலேஜ்லேருந்து தான் நான் எம்பிஏ பண்ணேன். ஆல்சோ நான் வந்து ஃபர்ஸ்ட் Generation degree holder plus a gold medalist. Erode marriage ஆகி வந்துட்டேன். And also I'm a mother of two. Erode வந்ததுக்கப்புறமா I got married to a very progressive man. அப்போ வந்து நான் அந்த சோப்ஸ் வச்சு ஒரு பிஸ்னஸாக பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு பேஷனேட்டாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சி நான் சொன்னப்போ எல்லாருமே கேட்டாங்க, இதை நீ பண்ணணுமா, ஏன் பண்ணுற, you already settled, எதுக்காக நீ பிஸ்னஸ் பண்ணணும், நீ ஃபேமிலி மட்டும் பாரு அப்படின்லாம் சொன்னப்ப என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் வந்து இல்லை நீ பண்ண, you can do இட்னு என் மேலே ட்ரஸ்ட் வச்சது அவர் மட்டும் தான். என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு ஒரு மெயின் ரீசன் நான் தேகாவை வந்து பில்ட் பண்ணி கொண்டு வந்ததுக்கு. தேகாக்கு வந்து எனக்கு ஈக்குவலாக அவரும் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு. ஆனால் வந்து nowhere his name is said, எங்கேயுமே வந்து அந்த ஒரு கிரெடிட்ஸே அவர் எடுத்துக்கிட்டது கிடையாது. இப்போ ரீசெண்டாக கூட I'm going to many colleges for giving speech and all that. இப்போ ரீசெண்டாக ஐ ஹேட் டு கோ ஒரு ஒரு காலேஜ் போனப்போ வந்துட்டுங்க, I didn't have my driver. Literally அவர் வந்து ட்ராப் பண்ணிட்டு நான் அந்த செஷன் முடிச்சுட்டு வர வரைக்கும் காரில் வெயிட் பண்ணி என்னை பிக்கப் பண்ணிட்டு வந்தார். இன்ஃபேக்ட் my staff வந்து என்ன சொன்னாங்கன்னா, மேம் இந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க without any ego. So I would call call him man without ego. நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு சப்போர்ட்டிவ் பார்ட்னர் அமை சப்போர்ட்டிவ் பார்ட்னர் அமையிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம ட்ரீம்ஸை வந்து நம்ம சொல்லலாம், நான் ஒரு இண்டிவிஜுவல். இப்போ வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க I'm individual, நான் இது பண்ணுவேன் அது பண்ணுவேன், நான் இப்படி தான் இருப்பேன்னு. பட் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது ஒரு ஃபேமிலிங்கும் போது எல்லாரும் சேர்ந்து கொண்டு போகிறதா ஒரு ஃபேமிலி. ஸோ தேகா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு soap making work shop attend பண்ணேன். ரொம்ப ஜாலியாக கேஷுவலாக ஒரு ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணணுங்கிறக்காக போயிருந்தேன். ஸோ அங்கே போய் பார்த்தப்போ சோப்புங்கிறது வந்து ஆயில்ஸ்லேருந்து இவ்வளோ அழகாக பண்ண முடியுங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ நான் வீட்டுக்கு வந்ததுலேருந்து டெய்லியும் செ சோப்ஸ் செய்ய ஆரம்பித்தேன். கிச்சனில் இருக்க ஆயில்ஸ் வச்சு. ஆல்தோ I started incorporating வேறு இன்ட்ரெஸ்டிங்கான பொருள், ஆரஞ்சு எல்லாம் ஜூஸ் பண்ணி சோப் பண்ணுறது, அந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் பண்ணேன். ஸோ அதில் வந்து சார்கோல் சோப் தான் ஒரு மிகப்பெரிய ரீசன் இன்னைக்கு நான் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறதுக்கு. ஏன்னா சார்கோல் சோப் வந்து ஆக்னியை சரி பண்ணுச்சு. ஏன் நான் ட்ரை பண்ணி பார்த்தப்ப எனக்கு அதில் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. பட் அது அதனால தானா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நான் டிஸ்பியூட் பண்ணும்போது எல்லா சோப்ஸுமே நான் சும்மா கொடுத்துருந்தேங்க. அப்போ வந்து சார்கோல் சோப் யூஸ் பண்ணவங்க எல்லாருமே வந்து மறுபடியும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அப்போ வந்து நான் செல்லிங் கான்செப்ட் இதை பிஸ்னஸாக பண்ணணும் எந்த மோட்டிவுமே இல்லை. ஸோ சார்கோல் சோப் மட்டும் செஞ்சு கொடுத்தேன். ஸோ அப்போ நிறைய பேர் என் ஃபேமிலியில் இருக்கவங்க கேட்க ஆரம்பிச்சாங்க, இது ஏன் நீ வந்து சேல்ஸ் பண்ணக்கூடாது, பிஸ்னஸாக ஏன் நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் போது அந்த சார்கோல் சோப்பை இன்னும் நல்லா பெட்டராக ஃபார்முலேட் பண்ணி எல்லா ஸ்கின்க்கும் சூட் ஆகுற மாதிரி அதை செஞ்சு கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ சார்கோல் சோப் தான் ஒரு மெயின் ரீசன் நான் தேகான்னு ஒன்று ஆரம்பிச்சதுக்கு.
deyga ஆரம்பிச்ச புதுசுல எனக்கு என் ஹஸ்பண்டோட கம்பெனிலேருந்து ஒரு அக்கா வந்து அப்பப்போ பேக்கிங் பண்ண, ப்ரொடக்ஷன் பண்ண எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆஹ் ஒரு அக்கால ஆரம்பிச்சு இப்போ நம்ம deyga ஃபேமிலியில் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் மெம்பர்ஸ் இருக்காங்க. அதில் நைன்டி நைன் பர்சன்டேஜ் பெண்கள் தான். பெண்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அந்த ஃபேமிலியே ஒரு லெவல் அப்லிஃப்ட் ஆகும் அப்படிங்கிறது என்னோட ஒரு நம்பிக்கை. deyga அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க ஒரு பேஷன் ஓரியன்டான ஒரு பிராண்டு தான். மணி மேக்கிங்கிறது I I would keep it aside. என்னோட மெயின் இன்டென்ஷன் வந்து என்னோட இன்செக்யூரிட்டி ஓவர் பண்ணுறதுக்கு எப்படி ஒரு ப்ராடக்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சோ அந்த மாதிரி நிறையா தரமான நியாயமான ப்ராடக்ட்ஸை வந்து மார்க்கெட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிறதா மெயின் கான் கான்செப்டாக வச்சுருந்தேன். பிராண்ட் ஸ்டார்ட் பண்ணி ப்ராடக்ட்ஸ் நாங்கள் நிறைய மார்க்கெட்டில் கொண்டு வர ஆரம்பிக்கும் போதே எங்களுக்கு சைமல்டேனியஸாக ஆர்என்டியோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் உருவாச்சு. We have very exclusive machineries, infrastructure for lab, German imported machineries, அந்த மாதிரி அக்யூரேட்டான மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கிற பிஹெச் மெஷினரிஸ் முதல் கொண்டு we have every equipments. Lab வந்து ஈக்குவலாக நாங்கள் எந்த ப்ராடக்ட் வந்தாலும் கம்ப்ளீட் டெஸ்டிங் பண்ணி, கிளினிக்கல் டெஸ்டிங் பண்ணி, அதுக்கப்புறம் I also use it on myself first. எந்த ப்ராடக்ட் ஃபர்ஸ்ட் வந்தாலும் நான், என் டீம் மெம்பர்ஸ், என் ஃபேமிலி மெம்பர்ஸ் யூஸ் பண்ணுவோம். ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி கிளினிக்கல் டெஸ்ட்டும் எடுப்போம். அதுக்கப்புறம் தான் will bring it to the market. தேகாவும் என் ஃபர்ஸ்ட் குழந்தை விஹானும் ஒட்டுக்காக தான் வளர்ந்தாங்கன்னு சொல்லுவேன். deyga வந்து என்னோட முதல் குழந்தை. டுவெண்ட்டி எயிட்டீனில் நான் பிராண்ட் ஸ்டார்ட் பண்ணுறேன். டுவெண்ட்டி நைன்டீனில் விஹான் பிறந்துட்டாரு. ஸோ அந்த சமயத்தில் வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். ஆனால் அந்த டைம் தான் வந்து அதிகமாக ஒர்க் பண்ணேன். ஏன்னா அந்த குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே இருக்க வரைக்கும் நம்மளால எவ்வளோ தூரம் வேணாலும் ஓட முடியுங்கிற ஒரு தாட்டு. ஸோ நாங்கள் வந்து ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்மாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ டியூரிங் my pregnancy அப்போ தான் வந்துட்டு பிஸ்னஸோடைய ஃபுல் எக்ஸ்பேன்ஷனில் இருந்துச்சு. அப்போ வந்து டே அண்ட் நைட் பார்க்காம நான் ஒர்க் பண்ணேன். அது எனக்கு அதை பற்றி எனக்கு ரெக்ரெட்டே இல்லை. உண்மையால் உண்மை சொல்லணும்னா அந்த டைமில் நான் ஒர்க் பண்ணது தான் ஒரு பிராண்டை வந்து ஒரு லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடிஞ்சுது. அம்மாவாக இருக்கும்போது அந்த ஒரு சின்ன குற்றுணர்ச்சி இருக்கும். நிறையா நாள் வந்து விஹானை வந்து எங்கள் அம்மாட்ட விட்டு நான் ட்ராவல் பண்ண வேண்டியது இருந்திருக்கு, மீட்டிங்ஸ் இருந்திருக்கு. சில முக்கியமான மீட்டிங்ஸ் அவன் சிக்காக இருந்தப்போ கூட நான் அம்மாட்ட விட்டுட்டு போக வேண்டியது இருந்திருக்கு. அது நினச்சி பார்க்கையில கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் பட் இப்போ வந்து அவனும் ரொம்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சைல்டாக இருக்கான். சோப்பு செஞ்சு விற்கிறதெல்லாம் ஒரு பிஸ்னஸான்னு என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் அப்படி ஈரோடில் ஒரு சின்ன டேபிளில் ஆரம்பித்த பிஸ்னஸ் தான் இப்போ வந்து யூரோப், இங்கிலாந்து, அமெரிக்கான்னு உலகம் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. We have more than thirty five thousand square ஃபீட்டில் இப்போ நம்ம வந்து ஃபுல் ஸ்விங்கில் ப்ரொடக்ஷன் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸ்டோர்ஸ் இருக்குது, நம்மளோட ரீட்டைல் ஸ்டோர்ஸ் ஒரு மூணு பக்கம் இருக்குது. We have Chennai, Coimbatore, ஈரோடில். இன்னும் நாங்கள் எக்ஸ்பேன்ஷனில் இருக்கோம், நிறைய எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட நூறு ப்ராடக்ட்ஸ்க்கும் மேலே நம்மக்கிட்ட இருக்குங்க. மெயினாக வந்து ஆக்னில தான் பிம்பிள்ஸ், முகப்பருவல பருவுக்கான ப்ராடக்ட்ஸ் தான் ஆரம்பிச்சு இப்போ நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. Shampoo, conditioner, lip balm, Aloe vera gel, oil அப்படின்னு நூற்றுக்கணக்கான ப்ராடக்ட்ஸ் இருக்கு. மார்க்கெட்ல இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்க பீட்ரூட் லிப் பாம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் தான் லான்ச் பண்ணோம். In fact India's most searched beetroot lip balm வந்து தேகாவோடது தான். இப்போ எனி கம்பெனி இப்போ வந்து ஸ்கின் கேர் ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க கிட்ட கண்டிப்பாக பீட்ரூட் லிப் பாம்னு ஒன்று வச்சிருக்காங்க. We are very happy that we are inspiring many. நிறைய பக்கம் ப்ராடக்ட்ஸ் எக்ஸிபிட் பண்ண போகும்போதும் வந்துட்டு பிராண்டை பார்த்துட்டு ப்ராடக்ட்ஸை பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, எய்தர் the brand வந்து நார்த் இந்தியாவிலேருந்து வந்திருக்கு, இல்லை பெங்களூர்லேருந்து வந்திருக்குங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. நிறைய பக்கம் வந்து நாங்கள் ஈரோடு தான் அப்படின்னு சொல்லும்போது ஈரோடா அப்படின்னு ஒரு ஆச்சரியப்பட்டு கேட்ட இதுவும் இருக்குங்க. ஈரோடுங்கிறது ஒரு சின்ன ஒரு ஊரா பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு ஈரோட்ல இருந்து இதை வந்து ஒரு குளோபல் லெவல்ல நிறைய பேத்துக்கு பயனளிக்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போகணும். தேகாக்கு best Indian skin care brand by Times Group, most loved brand by Gracia, green entrepreneur award by Economic டைம்ஸ்னு இருபதுக்கும் மேற்பட்ட அவார்ட்ஸ் கிடைச்சிருக்கு. As a part of social responsibility என்னுடைய மகன் பர்த்டேக்கு ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நட்டிருக்கோம். அதே மாதிரி எம்டி கண்டெய்னர்ஸ் கொண்டு வந்தால் நாங்கள் அதை ரீசைக்கிள் பண்ணிட்டு கஸ்டமர்ஸ்க்கு டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்றோம். இன்னொரு மிகப்பெரிய ஒரு கேம்பெயின், என்னோட ஃபேவரட் என்னன்னா ஃபுட் பட்டர் கேம்பெயின். விவசாயிகளை நேர்ல சந்திச்சு ஃப்ரீயா ஃபுட் பட்டர் வருஷம் வருஷம் தந்துட்டு இருக்கோம். தேகாக்கு விவசாயிகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃபார்ம் டு ஃபேஸ் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கான்செப்ட். விவசாயிகளை சார்ந்து தான் எங்களுடைய பிஸ்னஸ் இருக்கு. அவங்கள ஒரு கிராட்டிடியூடா அவங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொடுப்போம். மேரேஜுக்கு முன்னாடி நான் பார்த்து வளர்ந்தது எல்லாமே எங்க அம்மா ரொம்ப டெடிக்கேட்டடான ஒரு ஹோம் மேக்கர். ஸோ அவங்கள பார்த்து எனக்கும் வந்து ஃபியூச்சர்ல ஒரு நல்ல ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கணும், குழந்தைகளை நல்லா பார்த்துக்கணும், ஹஸ்பண்டுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தரணும், அந்த மாதிரி எனக்கு அந்த ட்ரமாட்டிக் லைஃப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் இங்கே நான் பார்த்த விமனே very different. They were more than just home makers. எங்களோட என்னோட மதர் இன் லா அவங்க வந்து ஒரு doctor. She is a very good ஒரு அன்பான ஒரு அம்மா, நல்ல ஒரு கிராண்ட் மதர். அவங்க வந்து அவங்களோட ப்ரொஃபஷனையும் ஹேண்டில் பண்ணிட்டு ஃபேமிலியும் பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து என்னன்னா, ஒரு பெண்ணால எவ்வளோ டாஸ்க் கொடுத்தாலும் சிரிச்சுக்கிட்டே புன்னகையோட அழகா அதை செஞ்சு முடிக்க முடியுங்கிறது தான். So in that way I am very thankful to my mother in law. ஒரு இன்சிடென்ட் என்னை ரொம்ப பாதிச்சுது. நான் பெங்களூர் போயிருந்தப்போ அப்போ வந்து நாங்கள் ஹோட்டல் செக் அவுட் பண்ணும்போது பில்லிங் அப்போ வந்து ஜிஎஸ்டி எங்கள் கம்பெனி நேம் தரும்போது தேகான் பார்த்துட்டு அங்கேருந்து ரிசப்ஷனிஸ்ட் வந்துட்டு நான் மேமை பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் செக் அவுட் பண்ணி கார் பார்க்கிங் போகும்போது she came running to me. வந்துட்டு மேம் நான் உங்கள் ப்ராடக்ட்ஸ் ரெகுலராக யூஸ் பண்ணுறேன், இங்கே பாருங்கன்னு சொல்லிட்டு, அது போஸ்ட் கோவிட் டைம்னு நினைக்கிறேன். ஸோ மாஸ்க் போட்டிருந்தாங்க. ஸோ மாஸ்க்கை கழட்டி மேம் இங்கே பாருங்கன்னு சொல்லி அவங்க முகத்தை காமிச்சப்போ ஆக்னிஸ் வந்து இருந்துச்சு, பட் குறைவாக இருந்துச்சு. மேம் என் ஃபேஸ் எப்படி இருக்கும் தெரியுமா, அங்கே பாருங்கன்னு சொல்லி உடனே அவங்களோட ஓல்ட் ஃபோட்டோ ஃபோன்லேருந்து எடுத்து காமிச்சு, உங்கள் ப்ராடக்ட்ஸ் தான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறேன், சாக்கோ சோப்பு அலோவேரா gel இல்லாத நாளே எனக்கு இல்லை, பாருங்க எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு என்னை ஒரு ஹக் பண்ணிக்கிட்டாங்க. பண்ணிட்டு we took a picture together. அது வந்து எனக்கு ஒரு நல்ல விதமான ஒரு பாதிப்புன்னு சொல்லுவேன். இன்னைக்கு வரைக்கும் அ எனக்கு அவங்க ஃபேஸ் இன்னும் அப்படியே ஞாபகம் இருக்கு. That makes me keep going. எவ்வளோதான் நான் ஃபோன்ல வந்து நாங்க ஆன்லைன் பிராண்டா இருக்கங்காட்டி ஃபோன்ல நெறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தா வந்தாலும், ஒருத்தங்க நேர்ல வந்து நம்மள பார்த்து சிரிச்சு, சந்தோஷப்பட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு ரிவ்யூ தரும்போது, that's a very happiest thing I would say. எனக்கு வந்து வெரி ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் ரிவ்யூ அ அதுவும் சார்கோல் சோப்புக்கு தான். அ யூஸ் பண்ணிட்டு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன ப்ராடக்ட் எனக்கு வொர்க்கே ஆகல. எனக்கு சரியா ஆகல. எனக்கு உங்க ப்ராடக்ட் புடிக்கலன்னு சொன்னாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஏன்னா, எந்த ஒரு ப்ராடக்ட்காக பிராண்ட் ஒண்ணு உருவாகுச்சோ, அது வந்து ஒருத்தவங்களுக்கு வொர்க் ஆகல அப்படின்னு கேட்கும்போது என்னால அத அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. ஸோ நான் உடனே அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட பேசினேன். அப்ப பார்க்கும்போது தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் சார்கோல் சோப்பு ஒன் வீக்கா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு எதுவுமே டிஃபரன்ஸ் தெரியலன்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், ஒரு வாரங்கிறது ரொம்ப கம்மியான டைம். நீங்க கன்சிஸ்டன்ட்டா யூஸ் பண்ணுங்க. டிஃபரன்ஸ் வரலன்னா, இதுதான் என் நம்பர் வச்சுக்கோங்க. நீங்க எப்ப வேணாலும் கால் பண்ணலாம்னு சொன்னேன். ஸோ அதே மாரி அவங்க ரெகுலரா யூஸ் பண்ணாங்க. அ எனக்கு இன்னும் அவங்க பேர் கூட ஞாபகம் இருக்கு. அ இப்ப வரைக்கும் அவங்க வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமர். அந்த ஒன் ஒன் மந்த் அவங்க யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து ரி ரிசல்ட்ஸ் வந்தோனே ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. நான் அத பத்திரமா ச கேலரியில கூட வச்சிருக்கேன். ஸோ அவங்க வந்துட்டு இப்ப வரைக்கும் நம்ம எனி நியூ ப்ராடக்ட் லான்ச் பண்ணோம்னாலும் அவங்க தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர் அத வாங்குறக்கு. ஸோ அந்த மாரி எனக்கு ஒவ்வொரு கஸ்டமரும் தேகால ஒரு ப்ராடக்ட் வாங்குனாங்கன்னா, சாட்டிஸ்ஃபைடா ஃபீல் பண்ணணும். அதுதான் என்னோட ஒரே கோல். எத பண்ணாலும் அது முழு மனசோட பண்ணணும். அதுல காதலும், அன்பும் நிறைஞ்சிருந்தா வெற்றி கண்டிப்பா கிடைக்கும்.